No ball.
No பால்.
ஐயோ!
ஆஹா, மேட்ச்ல இருக்கு. நான் சொன்னேன்ல, கடைசி ஏங்க, கடைசி பால் வரைக்கும் ரூல் அவுட்டே பண்ணாதீங்க.
என்னங்க இது?
ஸ்ட்ரைட் டவுன் the ground அடிச்சிருக்காரு. அவுட்டுங்க, முடிஞ்சிருத்துங்க. செம வின்னுங்க. One of the greatest upsets of all time, Afghanistan beating Australia. Australia பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. டாஸை வின் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தானை பேட்டிங் கொடுத்தாங்க. அங்கேருந்து கேட்ச் அப் கேம் தான். ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா extraordinary performance, except the last ஒரு 5 ஓவர்ஸ் ஆஃப் பேட்டிங். அங்கே தான் கொஞ்சம் சரிவு வந்தது. But outstanding bowling, outstanding fielding, well played Afghanistan.
Revenge, redemption. போன வேர்ல்ட் கப்ல ஒரு சரிவு ஆப்கானிஸ்தானுக்கு இருந்தது. ஆஸ்திரேலியா கொடுத்தாங்க. திருப்பி பதிலடி இந்த வேர்ல்ட் கப்ல ஆப்கானிஸ்தான் மறு அடி கொடுத்திருக்காங்க ஆஸ்திரேலியாவுக்கு. சரியான ஒரு அப்செட். இந்த வேர்ல்ட் கப்ல one of the biggest result Afghanistan பக்கம் போயிருக்கு. அதுக்கு காரணம் இவர் தான், குல்பதின் நைப் 4 for 20. ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஆஸ்திரேலியாவோட பேட்டிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு. சரியான ஒரு டீம் எஃபர்ட், ஃபீல்டிங் வேற லெவல்ல இருந்தது. ஆஸ்திரேலியாவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப சுமார் தான். பட் இங்க ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு அருமையான ஒரு வெற்றி.